இந்த வீடியோ போன வீடியோவுக்கு அதுக்கப்புறம் எடுத்தது தான். போன லாங் வீடியோவோட கண்டினியூவேஷன் கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எறா வாங்கியிருந்தேன் காலையிலேயே. அதை ஃப்ரீசர்லேருந்து எடுத்து அதை க்ளீன் பண்ணி கிரேவி செஞ்சு முடிச்சிட்டேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு வீடியோ எடுக்க யாருமே கிடையாது, நம்மளே தான் எடுக்கணும். அதனால் வந்து என்னால் அதை மட்டும் கவர் பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்தார். அந்த மரவள்ளி கிழங்கு வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து இப்படி தான் வேக வைப்பேன். இட்லி குண்டால வச்சு அதை நல்லா பாயில் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில கிழங்கு வந்து வெடிக்கும், ஒரு சில கிழங்கு எவ்வளோ தான் வேகினாலும் வந்து வெந்தாலும் வெடிக்காது. ஆனால் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எறா கழுவி செஞ்சாச்சு, இதுவுமே ரெடி ஆயிடுச்சு. சரி ஃபோர் ஓ கிளாக் ஆக போகுது, ஸ்கூல்லேருந்து பசங்க ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் வந்துடுவாங்க, வந்ததும் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து இந்த மைதா மாவெல்லாம் வந்து எதில் ரெடி பண்ணுறாங்கன்னு பார்த்தா இதில் தான் அப்படின்னு நினைக்கிறேன், எப்படின்னு தெரியல. ஆனால் வந்து சாப்பிட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்க ஸ்கூல்லேருந்து வர டைமுக்கு அவங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கணும், டெய்லியும் வீட்டில் இருக்கணும். வரும்போதே வந்து இவங்க இந்த பாட்டி வந்து ராணி ஆயா நம்ம வீட்டை வந்து வாசல் ஃபுல்லாக ரொம்ப க்ளீனாக அழகாக பெருக்கிடுவாங்க. ஒரு பில்லு கூட வளர விட மாட்டாங்க. நம்ம சொந்தக்கார பாட்டி தான் அவங்க. டெய்லியும் வந்து நாலு மணிக்கு வருவாங்க. இப்போ வெயில் அதிகமாக இருக்குன்னா நாலு மணிக்கு வராங்க. ஃபஸ்ட்லாம் பத்து மணிக்கெலாம் வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக எங்கள் கூடவே தான் இருப்பாங்க. நைட்டு அதான் ஈவினிங் தான் வீட்டுக்கு போவாங்களே. ஆயா வந்து ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த அக்கா வந்து பசங்க எப்போவுமே வந்து அவரோட துணி, பசங்க யூனிஃபார்ம், சாக்ஸு, ஜட்டி, பனியன் அது எல்லாமே கையில் தான் துவைப்பாங்க. அந்த அக்கா வந்து ரொம்ப சூப்பராக அவங்க வீட்டுக்கு எப்படி துவைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் வந்து நல்லா சுத்தமாக துவைப்பாங்க. நானே சொல்லுவேன், ஏன்க்கா இவ்வளோ நேரம் துவைச்சுன்னு இருக்கிறீங்க, அவ்வளோலாம் அழுக்கு இருக்காதுக்கானா கூட இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நல்லா சுத்தமாக வந்து ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி காய வச்சுட்டு போயிட்டாங்க காலையிலேயே. நான் வந்து அதை எடுத்துன்னு வந்து எல்லாத்தையும் மடித்து அவங்கவுங்க ட்ரெஸ் இருக்கிற இடத்துல நான் வந்து வச்சிருவேன். வச்சுட்டு அவங்களே வந்து போட்டுப்பாங்க. சாக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், அவங்களுக்கு இன்னர்ஸு, அதுக்கப்புறம் யூனிஃபார்ம் அது எல்லாமே வந்து வச்சுருவேன். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து அப்போத்துலேருந்து கையில் துவைக்கணும். அது எதுவாக இருந்தாலும் வந்து கையில் வாஷ் பண்ணால் தான் அவருக்குமே ரொம்ப பிடிக்கும். கையில் வாஷ் பண்ணியிருந்தால் வந்து மிஷினில் இது வரைக்கும் ஆனால் போட்டது கிடையாது. மிஷினில் போட்டால் வந்து என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா அவ்வளோ எனக்கு அழுக்கு போகிறது எப்படின்னு தெரியல. ஆனால் என்னோடய nightie, bed cover, bedsheet, mat அது எல்லாமே மிஷினில் போட்டு எடுத்துடுவேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு மாடி மேலே தான் துணி காய வச்சுன்னு வந்தோம். இப்போ வந்து வாசல்லையே கட்டிட்டேன். மாடி மேலேன்னும் போது நிறைய பறந்து பக்கத்து காம்பவுண்டுக்கெலாம் போயிடுது. நம்ம வந்து அப்படியே விட்டுடுறோம். அது மாதிரி ஒரு நாள் பார்த்தா நிறைய துணியெலாம் இருந்துச்சு. அவ்வளோ காசு கொடுத்து வாங்குகிறோம் ட்ரெஸ் எல்லாம், எதுக்கு இப்படி வேஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு கீழவே வந்து காய வச்சிடுறது. கிளிப் இல்லைனா கூட கீழே விழுந்தால் வந்து எடுத்து நம்ம அதை சேஃபாக எடுத்துன்னு வந்துடுவோம். யூனிஃபார்ம்லாம் வந்து கையில் வந்து நம்ம கையில் துவைச்சா தான் நல்லாயிருக்கும். எதுக்கு வந்து நான் இது எல்லாத்தையும் உங்களுக்கு இப்போ காட்டின்னு இருக்கேன்னா, நாளையிலேருந்து வந்து ஒரு குட் நியூஸ், நான் வேலைக்கு போக போகிறேன். அதனால் வந்து என்னால் கண்டினியூவாக வீட்டில் நடக்கிற விஷயம்லாம் கவர் பண்ண முடியாது. இதெல்லாம் நான் வந்து நாளைக்கு எனக்கே பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இப் ஃபஸ்ட்லாம் வந்து யாரோட சேனலில் யாரோட வீடியோனா பார்த்துன்னு இருப்பேன். இப்போ வந்து போர் அடித்தா என்னோடய சேனல்லையே வந்து எங்கெங்கே போனோம் அந்த மெமரிஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாரோட ட்ரெஸ்ஸும் நான் வந்து அழகாக மடித்து வச்சுட்டேன். வச்சுட்டு இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு ஸ்கூலில் கொடுத்த லஞ்ச் டவல். அதில் வந்து தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி அதெல்லாம் போட்டிருக்கோம். எப்போவுமே வந்து அந்த ஆசிரியர் கூட்டணி அப்படின்னும் போது பயங்கர அனல் பறக்க வந்து அவங்க வந்து நல்லா டீம் ஒர்க் பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டைமாக ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து இவ்வளோ டைமு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகியும் என்ன ஆச்சுன்னா வந்து ஸ்கூல் பஸ்ஸு வரல. ஆனால் போட்டிருந்தாங்க கொஞ்சம் லேட்டாக வரும் அப்படின்ட்டு. அதனால் பயம் இல்லாமல் நானும் இருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்கூல் பஸ் வந்து வந்தாச்சு. வந்ததும் வந்து பஸ் ஆண்டி இருக்காங்கல்ல, அவங்க வந்து வீடியோ எடுக்கிறீங்களா, எடுங்கக்கா எடுங்கக்கா சொல்லிட்டு சிரிச்சுன்னு இருந்தாங்க. ப்ளஸ்ஸியும் ஷேரனுமே வந்து ரொம்ப டயர்டாக வந்தாங்க. நான் தான் சொன்னேன், டெய்லி நீங்கள் போகும்போது தானே காட்டுறேன், வரும்போது நான் காட்டவே இல்லை, நான் எடுத்துக்கிட்டுமா, எடு மம்மி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸியும் ஷேரனும் ரொம்ப லாங்கு, பாவம் அவங்களா இருக்க வச்சு போகிறாங்க. நம்மளாம் இருந்தால் கண்டிப்பாக போகவே முடியாது. எனக்கு ஃபஸ்ட்டு தூரம் வந்து ஒத்துக்காது. பொன்மார் போயிட்டு வராங்க அவங்க ரெண்டு பேருமே. ரொம்ப லாங் தான். அதை பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து கொஞ்சம் பாவமாக தான் இருக்கும். அதனால தான் இந்த ஷேரன் ரொம்ப குட்டி பாப்பாவாக இருக்கிறா அப்படி சொல்லிட்டு நம்ம வீடு கூட சரி பொன்மார் போயிடலாம் அப்படின்னு ஒரு பிளான்லாம் இருந்துச்சு. ஃப்யூச்சரில் பார்க்கலாம், சரி அதை மேனேஜ் பண்ண முடியுமா என்னான்னு தெரியல. அதனால் இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பழகிட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் ஆகும் பொன்மார்லேருந்து இங்கே வரத்துக்கு. நம்ம வந்து கேளம்பாக்கத்தில் இருக்கிறோம், அவங்க பொன்மாரில் இருக்கிறாங்க. ஸ்கூல் வந்து பொன்மார் தான். வந்ததும் வந்து எப்போவுமே டெய்லியும் இப்போது ஒரு வாரமாக தான் நான் வந்து பழக்கிக்கின்னு இருக்கிறேன். ஃபஸ்ட்லாம் அப்படி கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கேட்டாண்ட ஷூ இருக்கும், அப்புறம் காராண்ட லஞ்ச் பேக் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ரூமில் ஒன்று ஒன்று இருக்கும். சாக்ஸ் ஒரு இடத்துல, ஷர்ட் ஒரு இடத்துல, பேண்ட் ஒரு இடத்துல, டவுசர் ஒரு இடத்துல, அப்படி அப்படியே போட்டுருவாங்க. பேக் ஒரு பக்கம் இருக்கும். நான் தான் லைனாக எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து வச்சுன்னு இருப்பேன். இப்போது திங்கக்கிழமையிலேருந்து தான் சரி நீ சிக்ஸ்த்து போயிட்ட, நீ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்டு இனிமேல் உங்கள் வேலையெல்லாம் நீங்கள் தான் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு ஸ்டாண்டில் செருப்பு வைக்கிறது என்ன, அதுக்கப்புறம் ஐடி கார்டு போடுறது என்ன, பேகு வைக்கிறது என்ன, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஆகிட்டாங்க. சரி பார்ப்போம் இது எத்தனை நாள் ஆகுது அப்படின்ட்டு. ஆனால் நான் விடுற மாதிரி இல்லை. கண்டிப்பாக இதை வந்து டெய்லியும் சொல்லி பழக்கப்படுத்திட்டா நம்ம இல்லைன்னா கூட அவங்க வேலையை அவங்களே செஞ்சுப்பாங்க. ஏன்னா நம்ம தான் சின்ன வயசில் அப்படி இல்லை, இவங்களாச்சும் அப்படி இருக்கட்டுமே அப்படின்னா. சின்ன வயசுலையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப பொறுப்பு அப்படின்னு சொல்ல முடியாது, பொறுப்பே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஹாஸ்டலில் படிக்கும் போது நம்மளா நமக்கான எல்லா விஷயமும் நம்ம தான் பண்ணிக்கணும், நம்மளுக்காக யாரும் வந்து பண்ண மாட்டாங்க.
சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் அப்படி தான் நம்ம பழகி இருந்தோம். அதே மா அதே பழகிடுச்சு. நம்மளுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா நம்ம தான் ஃபேஸ் பண்ணணும், நம்மளுக்கு எதனா வேணும்னா நம்ம தான் அதை வாங்கிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு வந்து வந்தது அப்போ தான். ஹாஸ்டலில் வந்து விடுறது ஒரு நல்ல விஷயந்தான். எந்த பிரச்சனை வந்தாலும் ஹேண்டில் பண்ண முடியும், விட்டு கொடுக்குற மனசு வரும், ஷேரிங் வரும், அன்பாக இருக்கணும்னு வரும். நிறைய பிரச்சனைகள், ஏன்னா டூ ஹண்ட்ரட் லேடிஸ் இருக்கும் போது எவ்வளோ பிரச்சனை வரும், எவ்வளோ விஷயம் கற்றுக்கலாம், எவ்வளோ பாசமாக இருக்கலாம், ஒரு நல்ல போல்டாக தைரியமாக இருக்கலாம். நிறைய விஷயம் கற்றுக்கினதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்டலில் தான். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஏற்கனவே நான் போன விளாக்லேயே நைட்டி போட்டுன்னு வீடியோ எடுத்துக்கிறேன்னு திட்டு வாங்கிட்டேன். இது வந்து அதோட கண்டினியூ தானே, இதுக்கும் சேர்த்து திட்டு வாங்கிக்கலாம் பரவாயில்ல. அதுக்கப்புறம் எனக்கு என்னன்னு தெரில, சரி வீட்டில் உட்காந்ததை அப்படியே எடுக்கலாம்னு தோணுச்சு, அதனால தான் எடுத்தேன். அடுத்த இதெல்லாம் கண்டிப்பாக சாரியில் தான் பார்ப்பீங்க. ஏன்னா நான் வந்து ஸ்கூல் போக போகிறேன், ஸ்கூல் டீச்சர் ஆகிட்டேன். அது வந்து சாரீ தான் வியர் பண்ணின்னு போனோம். ஆனால் சொன்னாங்க சுடிதார் கூட போட்டுன்னு வரலான்னு சொல்லிட்டு, இல்லை என்கிட்ட நிறைய சாரீ இருக்குது, நான் சண்டே ஒரு நாள் தான் சாரீ கட்டுறேன், எங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு கட்டுறேன் அப்படின்ட்டு நான் சாரியே போட்டுன்னு போகலான்னு இருக்கிறேன். அப்புறம் வந்து இதில் நியூட்ரிலாவும் ப்ரெட்டும் வந்து ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நானுமே, அவர் மட்டும்தான் சாப்பிட மாட்டார், நாங்கள் மூணு பேருமே நல்லா சாப்பிடுவோம். நான் போட்டது பத்தாதுன்னு ஷேரன் வேறு எடுத்து அம்மா நானும் போட்டுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போட்டது தான். ஒரே நாளில் அந்த பாட்டில் அந்த ப்ரெட்டு எல்லாமே காலி. ஏம்மா இப்படி பண்ணுறீங்க, மாதம் மாதம் நான் திட்டு வாங்குறது அதுக்கு தான், நீ இதை வாங்காதன்னு சொல்கிற, நீ ஏன் கேட்க மாட்ற, உனக்கு வேணும் அதனால் ஃபஸ்ட்டு நீ வாங்கின்னு வர அப்படின்னு கத்துவார். ஏன்னா வந்து ஒரே நாளில் போட்டு நாசம் பண்ணி அந்த சைடில் இருக்கிறதுலாம் சாப்பிட மாட்டாங்க, அந்த நடுவில் இருக்கிறது மட்டும்தான் சாப்பிடுவாங்க. நம்ம எவ்வளோ சொன்னாலும் கேட்கவும் மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டு வேலைகள், அதை இன்னும் நான் ஸ்கூலுக்கே போக ஆரம்பிக்கல. எங்கள் வீட்டுக்காரர் காலையில் சொல்கிறாரு, நான் தான் வந்து வேலைக்கெல்லாம் போய் சம்பாரித்து காசுலாம் கொடுத்தா கூட ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற, இப்போ ஹவுஸ் ஒய்ஃப் இருக்கிற வீட்டில் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இப்போ பாரு நீ எவ்வளோ சூடாக சப்பாத்தி சுட்டு கொடுக்குற, நான் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அஞ்சு நிமிஷம், அதான் கிளம்புறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி சூடாக, ஆனால் நீ வந்து ஹாட் பாக்ஸில் போட்டு போயிடுவ. அதுக்கப்புறமேட்டு அவர் என்னென்னவோ சொன்னார் காலையில், வந்து உன்னை மிரட்ட முடியாது, உன்னை எதை சொல்லியும் வந்து நான் எதோ பண்ண முடியாது, இப்போ வேலைக்கு வேறு போக ஆரம்பிச்சுன்னா உனக்கு ரொம்ப திமிராயிடும் அப்படிலாம் சொன்னார். உண்மையாக.